ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மீனம் ராசிக்கான புரட்டாசி மாத ராசி கட்டம். உங்கள் ராசியிலே ராகு ராகு நின்ற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம், பனிரெண்டு கூடையவன் நட்சத்திரம் சனியின் சாரம் வாங்கி நிற்கிறது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே ரிஷபத்திலே உங்கள் ராசிநாதன் குரு. குரு நின்ற நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம், வாங்கியிருக்கக்கூடிய சாரம் செவ்வாய் சாரம். உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான மிதுனத்திலே செவ்வாய் செவ்வாய் நின்ற நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்தில் நின்று ராகு சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான சிம்மத்திலே புதன். புதன் நின்ற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூரம் நட்சத்திரம், சுக்கிரன் சாரம். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்திலே லக்கினம், சூரியன், கேது ஆகிய மூன்று கிரகங்கள் இணைவு பெற்று நிற்கிறது. இந்த லக்கினம் நின்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்தரம் நட்சத்திரம், வாங்கியிருக்க சாரம் வந்து சூரியன் சாரம். சூரியன் உத்தரம் நட்சத்திரத்தில் நின்று சுயசாரம் வாங்கியிருக்கிறது. கேது நின்ற நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரத்தில் நின்று சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறது. அதுக்கப்புறம் உங்களுக்கு ராசிக்கு எட்டாம் இடமான துலாத்திலே ராசிநாதன் சுக்கிரன் ஆட்சி பெற்று நிற்கிறார். இந்த சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் பார்த்திங்கன்னா சுவாதி நட்சத்திரம், ராகு சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான கும்பத்திலே சந்திரன் சனி ஆகிய இரண்டு கிரகங்கள் இணைவு பெற்று நிற்கிறது. சந்திரனும் சனியும் நின்ற நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சதயம் நட்சத்திரத்தில் நின்று ராகு சாரம் வாங்கியிருக்கிறது. அப்போது இந்த ஏழரை சனி உங்களுக்கு ஆரம்பித்து நடந்துட்டுருக்கிறது. இது இந்த மாதத்திற்கான ராசி கட்ட கிரக நிலவரம். மீனம் ராசிக்கான இந்த மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு ஒன்று, ஆறு, எட்டு, பனிரெண்டாம் பாவங்கள் வலுவாக இயங்குது. அப்போது உங்கள் ராசியிலே நின்ற கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு. அது வாங்கி இருக்கிற சாரம் பன்னெண்டு கூடையவனுடைய சாரம், அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே சனி சாரம் வாங்கி நிற்கிறது. உங்கள் ராசிநாதனும் மூணில் நிற்கிறாரு. இப்போ குரு மூணில் நின்னாலே பாதக பலன்கள் தான். அப்போது உங்களுடைய அமைப்புப்படி பார்க்கும் பொழுது குருவும் வந்து செவ்வாய் சாரம் வாங்கியிருக்காரு, செவ்வாய் ராகு சாரம் வாங்கியிருக்காரு. உங்கள் ராசியிலே ஜென்மத்திலே ராகு. அப்போது உங்களுக்கு இந்த காலகட்டத்திலே எந்த விஷயமாக இருந்தாலும் தவறான தூண்டுதலான விஷயமாகத்தான் வரும். யாராவது உங்களை வந்து வாங்க ஒரு வேலை இருக்கு போகலான்னா நம்பி போயிடாதீங்க. அவர் வந்து தேவையில்லாத ஒரு விஷயத்தில் இழுத்து விட்டு போயிடுவார். தேரை இழுத்து தெருவில் விட்டான்னு வாங்கல்ல, அந்த மாதிரி உங்கள் பாட்டில் வீட்டில் இருக்கிற கொண்டு போய் தெருவில் இறக்கி விட்டுருவான். தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கனவுகள் நிறைய வரும். கனவு பூராமே கெட்ட கனவாக வரும். அது எல்லாமே பலிக்கும். அதனால் இந்த கனவுகள் வர்றதும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்ன மாதிரி கனவு வந்திருக்கு அப்படின்னு பார்த்துக்கோங்க, கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தபடி ஆறாம் பாவகம். ஆறாம் பாவங்கிறது நோய், எதிரி, கடன். ஏதாவது ஒன்று இருந்தே ஆகணும். நோயினா உங்களுக்கு உடல் ரீதியான பாதிப்புகள், நரம்பு மண்டலம் பாதிக்கும். ராகு வந்து நரம்பு மண்டலத்துக்கு காரகத்துவம் உடையவன். சனி சாரம் வேற வாங்கியிருக்கான். ரெண்டும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நரம்பு பிரச்சனைகள்னால உடல் ரீதியான பாதிப்புகள் வரும். அது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த நோய்ங்கிறது உடல் ரீதியாக நரம்பு மண்டலம் மட்டும் இல்லை, அல்லது வேறு ஏதாவது ஒரு கோளாறு ஏற்பட்டு நோய் தொந்தரவு இருக்கும். இல்லைங்க அதெல்லாம் இல்லை அப்படின்னா எதிரிகளால் பிரச்சனை. எதிரிகள்னா கண்ணுக்கு தெரிந்து தெரியாத எதிரிகள். கண்ணுக்கு தெரியாதவனா உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான நண்பன், நெருக்கமான உறவினன். இவர்கள் யாராவது உங்களுக்கு எதிரியாக இருப்பாங்க, அது உங்களுக்கு தெரியாது. கண்ணுக்கு தெரியாத எதிரி, கூடவே வச்சிட்டு இருக்கிறவன் ஒரு எதிரி. அவனால் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். அந்த எதிரிகளால் தொந்தரவுகளும், எதிரிகளால் உங்களுடைய வியாபார பாதிப்பும், உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்திலே மேலதிகாரிகளால் எதையாவது சொல்லி அவங்கள மூலமாக உங்களுக்கு டார்ச்சர் பண்ணுறது, இது மாதிரி தொழில் பார்க்குற இடத்துலையும் உங்கள் தொழில் வேலையாட்கள் மூலமாக உங்களுக்கு தொந்தரவு தருவது, இது மாதிரி எதிரிகளால் தொந்தரவு இருக்கும். இல்லைங்க எனக்கு அதுவும் கிடையாதுங்கன்னு சொல்கிறீங்களா? அப்போ கண்டிப்பாக கடன் பிரச்சனை. ஏற்கனவே நீங்கள் வாங்கின கடனை கரெக்டாக கட்ட முடியாது அப்படிங்கிற அமைப்பு வரும்போது கடன்காரர்களால் கௌரவ பாதிப்பு, சமூகத்திலே உங்களுக்கு ஒரு அசிங்கம் ஏற்படுத்துவது, இந்த கடன்காரர்களுடைய பேச்சினால் அவர்களுடைய இம்சையால் தவறான முடிவெடுப்பது, ஏதாவது ஒன்று தேவையில்லாமல் சிந்தனை பண்ணி முடிவெடுக்கக்கூடிய அமைப்பு வரும். அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் ஆறாம் பாவகம் இந்த மூன்றிலே ஏதாவது ஒரு பாதிப்பை தரும். எட்டாம் பாவகம் அடுத்தபடியாக இயங்குது. இந்த எட்டாம் பாவகங்கிறது மறைவு ஸ்தானம். உங்கள் ராசிக்கு எட்டு கூடையவன் சுக்கிரன். அந்த சுக்கிரன் அதாவது துலாம் ராசியின் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வாங்கியிருக்கிற சாரம் சுவாதி நட்சத்திரத்திலே நின்று ராகு சாரத்தை வாங்குறாரு. அப்போ அவரும் ராகு சாரத்தை தான் வாங்குறாரு. அப்போ எட்டு கூடையவன் எட்டிலே ஆட்சி பெற்று நின்றிருந்தாலும் கூட வலுவான பாதிப்பாக இருக்கும். ராகு சாரம் வாங்கியிருக்கிறதுனால வழக்கு பிரச்சனைகள், நீதிமன்ற வழக்கிலே சிக்கி தவிக்கிறவங்களுக்கு உங்களுக்கு வந்து தோல்வியான தீர்ப்பாயிரம் இந்த மாதத்தில் தீர்ப்பு வர மாதிரி இருந்தால். தடை தாமதப்பட்டால் சந்தோஷப்படணும் படுறது நல்லது. இல்லைன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு அது தீர்ப்பாச்சுன்னா கண்டிப்பாக ஒரு உங்களுக்கு பாதிப்பான பலன் தீர்ப்பு வரக்கூடிய அமைப்பை தரும். நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்த்துட்டு இருந்தாலும் தேவையில்லாமல் எவனாவது யாருன்னே தெரியாது அவன் வந்து உங்களுக்கு பிரச்சனையை கொடுப்பான், வம்பு வழக்கு ஏற்படுத்துவான். பிரயாணங்களிலே சிறு சிறு சிராய்ப்புகள் காயங்கள் ஏற்படும், கவனமாக இருக்கணும். இந்த இரும்பு சம்பந்தப்பட்ட ஆயுதங்களால் காயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த எட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பனிரெண்டாம் பாவம். இந்த பனிரெண்டுங்கிறது அயன சயன போகஸ்தானம்னு சொல்லுவோம். இந்த அயன சயன போகஸ்தானம் அப்படின்னா உங்களுக்கு தூக்கம் கெடும், தூக்கம் நிம்மதியான தூக்கம் இருக்காது, தூக்கமே சுத்தமாக இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு கொண்டு போகும். அது மட்டும் இல்லை, போகங்கிறது வந்து சுகஸ்தானம், உறவு ஸ்தானம். உங்கள் குடும்ப உறவிலே நல்ல ஒரு இணக்கமான நிலை இருக்காது. நீங்கள் சொல்கிற பேச்சை உங்களுடைய தாய் தகப்பனாராகட்டும், குழந்தையாகட்டும், உங்கள் மனைவியாகட்டும் யாருமே கேட்க மாட்டாங்க. அதுவே உங்களுக்கு ஒரு மனநிலை பாதிப்பை தரும். ஏன்னா பன்னெண்டில் நிற்கிறது, விரயஸ்தானத்தில் நிற்கிறது, சனியும் சந்திரனும் இணைவு பெற்று இருக்காங்க. இருவருமே நின்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சதயம் வாங்கிய சாரம் ராகு. அப்போது அதுவுமே உங்களுக்கு பாதிப்பான பலன்களை தான் தரும். தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத எண்ணங்கள், தவறான முடிவெடுத்து அதை செயல்படுத்தணும்னு தூண்டுறது, அதனால் உடனே செஞ்சிடணும்னு நினச்சி செஞ்சு அதனால் பாதிப்பு விரயங்கள் ஆகுறது. அதாவது ஒரு தொழில் பண்ணலாம், புதுசாக தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்து பண்ணிங்கன்னா அது அப்படியே போட்டது போட்டது தான் வராது, போயிடும். அப்போது புது தொழில் ஆரம்பிக்கிறது, புதுசாக வியாபாரம் ஆரம்பிக்கிறது, இடம் விட்டு இடம், வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு உத்தியோகத்துக்கு மாறணும்னு நினைக்கிறது, எல்லாத்தையுமே நிப்பாட்டி தள்ளி போடுங்க. இந்த புரட்டாசி மாதத்தில் புது முயற்சி எதுவும் எடுக்காதீங்க. அப்படி எடுத்தால் அது உங்களுக்கு பாதிப்பை தான் தரும். அது மட்டும் இல்லை, விரைய செலவு நிறைய இருக்கும், எதிர்பாராத விரைய செலவு. எதனால் வந்து பணமெல்லாம் கையில் நிறைய சேமிப்பு இருந்தாலும் அந்த சேமிப்பு எல்லாமே கரைஞ்சிரும். இந்த மாதத்தில் எல்லாத்தையும் கரைச்சி விட்டுரும். கையில் பணம் நிற்காது, இருந்த பணமும் கரையும், புதிதாக வர்ற பணமும் நிற்காது. இப்போ இந்த விரயங்கள் நிறைய இருக்கிறதுனால நீங்கள் அந்த விரயத்தை இருக்கக்கூடிய பணத்தை பணத்தை வைக்காமல் ஏதாவது ஒரு முதலீடு பண்ணி சுப விரயமாக மாற்றி கொள்ளுங்கள். ஏன்னா இந்த மாதத்திலே புரட்டாசி மாதத்திலே எந்த ஒரு விசேஷ காரியங்களும் நடத்த முடியாது. அதனால் இந்த மாதத்தில் ஏதாவது பொருள்லையோ எதுலையோ இன்வெஸ்ட் பண்ணிடுங்க. எடுக்க முடியாத மாதிரி ஒரு ஒரு இடத்துல அதை லாக் பண்ணிட்டீங்கன்னா இந்த விரயத்தை நிப்பாட்டலாம். அதாவது சுபமாக மாற்றிருங்க. சுப விரயமாக்குறது ரொம்ப நல்லது. இந்த தூக்கம் கெடுறது, இந்த வெளிநாடு தொழில் செய்கிறவர்கள், வெளிநாட்டிலே வேலை உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு பலன் இல்லை. தொழில் செய்கிறவங்களுக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் இருக்காது. அப்படியே நல்ல பொருள் வியாபாரமாச்சு அப்படின்னாலும் அதுவும் வந்து உங்களுக்கு வந்து பணம் கை சேராது, விரயமாயிரும். தொழில் செய்கிறவங்க அப்படின்னா உங்கள் வேலையாட்களும் உங்களுக்கு விரயத்திற்கான அமைப்புகளை தான் தருவாங்க. அவர்களும் வந்து ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலையில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியான ஒரு அமைப்பை தரமாட்டார்கள். அதாவது வேலை செய்து நேரத்தில் வேலை செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தும். இந்த வெளிநாட்டுக்கு புதுசாக வேலைக்கு இந்த மாதத்தில் போய் சேர்ந்துடலாம்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் தள்ளி போடுங்க. உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் நல்ல ஒரு பலன் இருக்காது. காரணம் வந்து வரவேண்டிய வரவு அல்லது ஒரு உத்தியோக உயர்வு அங்கேயே இருக்கணும் வரணும் அப்படின்னு எதிர்பார்த்திருந்தாலும் இப்போ அது தடைப்படும், கொஞ்சம் தள்ளி போகும். உங்களுக்கு அடுத்த மாதத்தில் நல்லதாக வர்றதுக்கு அந்த கிரக அமைப்புகளை பார்த்து நம்ம பலன் பார்க்கலாம். இந்த மாத கிரக நிலைகளை அடிப்படையில் பார்க்கும்போது மறைவு ஸ்தானங்களான ஆறு எட்டு பன்னெண்டு மூணுமே வலுவாக இயங்குது. அப்போது எல்லா விதத்திலையுமே உங்களுக்கு பாதிப்பான பலன்களை அதிகமாக காட்டுகிறது. மேலே சொன்ன பலன்கள் அனைத்துமே இந்த மாத கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே சொன்னது. இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்கள் ஜோசியரிடம் காட்டி இன்றைய திசாபுத்தி பலன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டான பரிகாரங்கள் செய்து நிவர்த்தியாவது உங்களுக்கு ரொம்ப நல்லது. இதற்கு முன்பு வந்த பதிவு, இந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.